Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதுக்கு என்று நினைத்துக்கொள். எது நடந்தாலும் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று மனதை விட்டுவிடக்கூடாது. தைரியம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டமும் வரலாம், இன்பமும் வரலாம். துன்பத்தையும் இன்பத்தையும் ஒரே மாதிரியான நோக்கத்தில் நீ பார்க்கும் எண்ணத்தில் கொண்டு வந்து விட்டாலே வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்றாய் என்பது புரிந்து கொள். துக்கம் என்பது இந்த உலகத்தில் அனைவருக்குமே சொந்தமானதுதான். அது வரவேண்டிய நேரத்தில் வரும், போக வேண்டிய நேரத்தில் போய்விடும். அதே போலத்தான் இன்பமும் ஒவ்வொருத்தரின் தலையெழுத்தின்படி அது வருவது போவதுமாக இருக்கும். இப்பொழுது உன் எதிரியால் நீ ஒன்றை இழக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து வருகிறாய். அதனால்தான் இந்த நேரத்தில் ஓடோடி வந்தேன். என் குழந்தையை இதை தாங்க முடியாது என்று தான் நான் பாடாய்ப்பட்டு வந்தேன். ஏனென்றால் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மனம் மாறியதை கௌரவம் என்று யாரிடத்திலும் தலைகுனியாத வாழ்க்கைதான் நீ வாழ்ந்து வருகிறாய். வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ இல்லையோ, மனம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் அது உயிர் போன்றது என்ற எண்ணத்தை கொண்ட உனக்கு என்ன நடக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை நடத்தி காட்டுவேன் என்று சவால் விட்டு கொண்டிருக்கிறேன். இது போல வாழ்க்கை நீ வாழக்கூடாது என்றும் அவன் கண்களுக்கு முன்னால் தலைகுனிந்து கை கட்டி நீ நிற்கும் சூழலை பார்த்து அவன் கை கட்டி சிரிக்க வேண்டும் என்று அவன் தயாராக இருந்து வருகிறான். என் உள்ளம் தாங்குமா? என் பிள்ளை அவமானம் என்ற சொல்லையே தாங்க முடியாத என் குழந்தைக்கு அவமானம் நேர்ந்தால் என்ன கதியாகும் என்பது எனக்கு தெரியும். அந்த நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு நான் வேடிக்கை பார்த்தால் உன்னை என் பிள்ளையாகவும் நீ என் தாயா அதாவது நீ என் தாயாகவும் ஏற்றதற்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? உன் எதிரியின் எண்ணத்தை அழிக்க வேண்டும். அவனிடம் இருந்து உன்னையும் உன் மனதையும் உன் வாழ்க்கையையும் உன் மரியாதையையும் காப்பாற்ற வேண்டும் என்று தான் ஓடோடி வந்துள்ளேன் உன் அப்பா. எதை வேண்டுமானாலும் நீ பொறுத்து கொள்வாய், தலை குனிவாய், நீ பொறுக்க மாட்டாய். அதாவது தலை குனிவை மட்டும் நீ பொறுக்க மாட்டாய் என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். அதை தெரிந்த ஒரு ஒருவன் உன் எதிரி அந்த ஒன்று இல்லை என்றால் உன் உயிரை கூட நீ விட தயாராக இருப்பான் என்று அவனுக்கு தெரிந்ததால் தான் இந்த காரியத்தில் அவன் இறங்குகிறான். இப்பொழுது அவனின் எண்ணத்தை நான் அழிக்கத்தான் போகிறேன். இதை உன்னால் தாங்க முடியாது என்று எனக்கு தெரியும். வீணான பேச்சுக்களுக்கு இங்கே இடம் இல்லாமல் அவனை எண்ணத்தை அழித்து அவனுக்கும் தண்டனையை கொடுக்கப் போகிறேன். உன் அப்பா எதை நினைத்தும் கவலைப்படாதே. எது உனக்கு வருவதாக இருந்தாலும் முன்பே அது உனக்கு தெரிந்துவிடும். நல்லதாக இருந்தால் அனுமதிப்பேன், தீயதாக இருந்தால் உடனுக்குடன் அதை அழித்துவிட்டு தான் உன்னிடம் நான் பேசுவேன். இந்த நேரத்தில் உன் எதிரியின் இல்லத்தில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அவனை தண்டித்துவிட்டு அவனின் எண்ணத்தை அழித்துவிட்டு உன்னை பற்றி யோசிக்க நேரமில்லாத பழியை அவனுக்கு கொடுத்துவிட்டு வரப்போகிறேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.